ஒன்பதாவது, அல்லாஹ்வுடைய சில அஸ்மா சிஃபாத்துக்கள், அல்லாஹ்வுடைய சில பெயர்களும் பண்புகளும் எப்படி வரும்டா, எல்லா கருத்துக்களையும் உள்ளடக்கிறது. அஸ்-சமத், உதாரணமா அஸ்-சமத் என்ன? தேவைகள் அற்றவன், தன்னகத்தே பூர்ணமானவன். இரண்டு இருக்குது. தேவைகள் அற்றவன், தன்னகத்தே பூர்ணமானவன். இது எதுல சேர்ப்பாங்கன்னு சொன்னா எல்லா பண்புகளையும் உள்ளடக்கக்கூடிய பெயர்கள் என்ன செய்வாங்க, அதை சேர்ப்பாங்க. எல்லா பண்புகளையும் உள்ளடக்கக்கூடிய வேண்டா அஸ்ஸமதாக ஒத்தன் இருக்கணும் என்று சொன்னா அவன்கிட்ட எல்லா பூர்ணத்துவமான பண்புகளும் இருக்கணும், எல்லா குறையான பண்புகளை விட்டு அவன் என்ன செய்திருக்கணும், நீங்கி இருக்க வேண்டும். அதே போல அல் அதீம், அல் அதீம் அப்படின்னா என்ன? அதுமத், மகத்தானவன் அர்த்தம். மகத்தானவன் எப்படி இருப்பான்? மகத்தானவன் ஒரு சப்ஜெக்டை மட்டும் குறிக்காது. மகத்தானது என்ற சொல்லு வந்து ஒரு சப்ஜெக்டை மட்டும் குறிக்காது, எல்லாத்தையும் குறிக்கும். மகத்தானவனாக இருந்தா குறை இருக்கக்கூடாது, எதிர்க்கணும், முழுமையாக நிறைய என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் என்பதை என்ன செய்து குறிக்கும். இப்படியான சில பேர்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். மஜீத், மஜீத், மஜித். மஜித் என்பது கண்ணியத்தை எல்லாம் தாண்டது, கண்ணியமானவன் மட்டுமல்ல, அதாவது தூய்மை எல்லாவற்றையும் குறிக்கக்கூடிய அம்சம். இப்ப மஜீத் அல்லாஹ்வுடைய எல்லா பண்புகளையும் குறிக்கக்கூடிய பெயர்கள் ஒரு பட்டியல் சொல்லுங்கடா. அஸ்-சமத், அல் அதீம், மஜீத், இந்த பெயர்கள் எல்லாம் என்ன? எல்லா பண்புகளையும் உள்ளடக்கக்கூடிய அமைப்பில் உள்ளவைகள், எல்லா குறைகளும் இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் உள்ள பெயர்கள் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், இதுல நம்ம ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப இது ஒரு சில இதெல்லாம் முக்கியமாக நம்ம அணுக வேண்டிய காய்தாக்கள் உண்டு. எத்தனை சொல்லிக்கிறேன்? 9 தானே? சரி சரி, அப்ப எட்டாவது என்ன? இப்ப நீங்க இதுக்கு முந்தி சொன்னது எட்டாவது. சரி, அது தரத்தி வராதுதான். சரியா? நானே ஒரு நாலாவது என்னன்னு சொன்னீங்க, நான் சொல்ல மாட்டேன், ரிப்பீட் தான் செய்யணும் வரணும். ஆனா இந்த காய்தாக்களை நீங்க அட்லீஸ்ட் இன்னொரு நோட் பண்ணிக்கோங்க, அல்லது என்னது இந்த ஓடிய வெளியே வர டைம்ல அதுல இருந்து எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் காய்தான் சொல்ல வரல, நான் பேசிக்கான விஷயங்களை மட்டும் என்ன சொல்றேன். அதாவது இப்னு உசைமீன் அழகான ஒரு நூல் எழுதிக்கிறார், தமிழ்ல வந்திருக்கோ தெரியும், அல் கவாயிதுல் முஸ்லா. அல் கவாயிதுல் முஸ்லா அப்படின்ற நூல் அழகான ஒரு நூல். இது அல்லாம அதாவது சுலைமான் அல் அஷ்கர் அழகான நூல். எல்லாம் கவாயிதுகள் சம்பந்தமாக, அதாவது அஸ்மா சிபாத்துக்களை பற்றிய சரியான புரிதல்கள் சம்பந்தமாகவே எழுதப்பட்ட நல்ல அழகான நூற்கள் அவைகள். சரியா? ஆனா நாங்க ஒரு பொதுவாக நான் இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பண்புகள் பேர் விஷயத்துல ஆமாக நம்ம என்ன செய்யணும், இந்த ஒரு அறிவு என்ன செய்யணும், இருக்கணும். இருந்தோம்னா இப்ப இந்த அறிவோட நம்ம இறைவன்ட்ட பிரார்த்திக்கிற நேரத்துல என்ன செய்யும், ஒரு உயிரோட இருக்கும். சரி, அடுத்ததாக 9 சொல்லி.